தாத்தா ரோஸ் செடியில எவ்வளோ தாத்தா வருது? என்ன என்ன வாழை சார் அது? நம்ம மஞ்சள் வாழையா இல்லை செவ்வாழையா?
muligaisedi வந்து துளசி, கற்பூரவள்ளி, அப்புறம் நிறைய இருக்குது.
ஓ, பிரியாணி இலையா? பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. இந்த பொக்கேல தான் பார்த்த போல இருக்கு. பொக்கே கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதுல எல்லாம் இருக்கு.
பான் செடி சார், இண்டோரில் வைக்கிற மாதிரி ஒன்று இரநூறு, ஜோடி எடுத்தால் முந்நூறு.
இது நான் ஐம்பது ரூபா, அது நூறுரூபா.
ஆ,
தொழில் இது
செக்ரட்டரிங்க
அது நூறுரூவா சார். இண்டோரில் இண்டோரில் நூறுரூவா, இண்டோரில் இருக்கிறது எல்லாம் நூறுரூவா, எல்லாம் நூறு. இண்டோரில் இருக்கிறதெல்லாம் பேட்டி கொடுக்க இப்போ நேரம் இல்லை.
எவ்வளோ வருது?
பேட்டி கொடுத்தா என்ன சார் சொல்லுங்க.
அப்படியா? இல்லை இல்லை. இனிய தமிழ் இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது பல்லாவரம் சந்தையில் வாரந்தோறும் நடைபெறும் நர்சரி கார்டனை பற்றி தான். ஒரு நர்சரி கார்டனுங்க, பல நர்சரி கார்டன் இருக்கு. பல்லாவரம் சந்தையில் கிடைக்காத பொருட்களே இல்லைன்னு சொல்லலாம். அது நம்ம நர்சரி கார்டனும் பார்த்தீங்கன்னா எக்க எக்கச்சக்க செடிகள் இருக்குது. அனைத்து செடிகளும் உங்களுக்கு தரமான முறையில் மலிவான விலையில் கிடைக்குது. இன்னைக்கு நம்ம சந்தைக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா மூலிகை செடிகள் எடுக்க தான் வந்தேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டாக வந்ததால மூலிகை செடிகள் எதுவும் இல்லை, மன்னிச்சிருங்க. இங்கே விசாரிச்சதுல மூலிகை செடிகள் வாங்கணும்னா காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வந்துடணுமா. அடுத்த வாட்டி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். வெள்ளிக்கிழமைகளில் பல்லாவரம் சந்தை காலை முதல் மாலை வரை நடைபெறும். நீங்கள் சந்தைக்கு வரணும்னா பீச்சில் தாம்பரம் ட்ரெயினில் ஏறி திருச்சூரில் இறங்கிருங்க. அங்கேருந்து நடக்கிற தூரத்தில் தான் நம்ம சந்தை அமைந்திருக்கு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லை, நம்ம சேனலில் உள்ள அனைத்து வீடியோ முழுமையாக பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலில் சந்தைக்கான வீடியோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க பல்லாவரம் சந்தைக்கு போகலாம். எவ்வளோ வருது?
செவ்வாய் நூற்றம்பது.
நூற்றம்பதா?
ஆமாம் ஆமாம்,
செவ்வாழையா அது? அது தென்னை மரமா அது?
தென்னை மரம். ஆமாம், ஹைப்ரிட் தென்னை மரம். செவ்வாய் இரநூத்தம்பது.
இது என்ன செடி சார்?
இது வந்து கல்வாழை நூறுரூவா.
இந்த லைன் ஃபுல்லாக நாற்பது ரூபா, மூணு எடுத்தால் நூறுரூபா. இது ஃபுல்லாக நாற்பது ரூபா.
இதெல்லாமே நாற்பது ரூபா தானா? இது ஃபுல்லாக ரோஸ் செடி. வேற என்ன சார் இருக்குதுடா?
ரோஸ் இருக்குது, பட்டன் ரோஸு, அப்புறம் காஷ்மீர் ரோஸு, செவன் டேஸ் எல்லாம் கலந்துருக்கும்.
ம்,
அதில் நாற்பது ரூபா, மூணு எடுத்தால் நூறுரூபா.
ஓகே, எல்லாமே நாற்பது ரூபா தான். மூணு எடுத்தா நூறுரூவாவா?
நூறுரூபா. இதே இந்தாண்ட சைடு இது வந்து எண்பது ரூபா வரும்.
இதெல்லாம் பெங்களூர் ரோஸ் அது.
ஆமாம்
இதெல்லாம் என்ன செடி?
அது பாரிஜாதம், அது நூற்றம்பது ரூபா.
எவ்வளோ வருது? நூற்றம்பது ரூபா.
இது நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் எழுபது ரூபா.
ம்,
அது நூறுரூபா. ரெட்டு பூ, ஆமாம், இட்லி பூ நூறுரூபா.
அது நூறுரூபாவா? ஆ, இந்த மல்லிலாம்?
மல்லிலாம் ஐம்பது ரூபா.
மல்லி ஐம்பது ரூபா சார். அந்த கொய்யா செடி எவ்வளோ சொன்னீங்க?
கொய்யா செடி நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
இது நூற்றி ஐம்பது.
செம்பருத்தி ஹைப்ரிட் வந்து அறுபது எழுபது, சாதா ஆடு நாற்பது.
இது அரளி பூவா சார்?
இது அரளி நாற்பது ரூபா. அரளி பிங்க் ரேட்டு ஒத்த அரளி நாற்பது ரூபா.
ஆமாம், இது எல்லாமே இன்டோர் தான்.
இதுதானே வீட்டுக்குள்ள வைக்கிறது. எவ்வளோ வருது?
நூற்றி இருபது ரூபா, நூறுரூவான்னு எடுத்துக்கலாம்.
நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா எடுத்து.
ஆமாம், சாமந்தி அறுபது ரூபா.
எல்லா சாமந்தியுமே அறுபது ரூபா தாங்களா?
அறுபது ரூபா, ரெண்டு எடுத்தால் நூறுரூபா.
ரெண்டு எடுத்தா நூறு. எல்லா கலரும் நூற்றம்பது ரூபா.
எல்லாமே கலர் லாஸ்ட்டாக
ஆமாம் ஆமாம். எவ்வளோ அது?
அது நூறுரூபா. இதெல்லாம்
அது நூறுரூபா. இதெல்லாம் நூற்றம்பது ரூபாவா?
இதெல்லாம் நூற்றி ஐம்பது. அது ரெட்டு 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 மேலே.
செக்ரட்டரிங்க.
எட்நூறுபா.
எட்நூறுபா. இது இன்டோர்ல வைக்கிறதா வெளியே வைக்கிறதா?
பெங்களூரு.
எலுமிச்சை எவ்வளோ சார் வருது? எலுமிச்சை இது ஹைபிரிட் நூற்றி அறுபது.
நூற்றி அறுபது சார், ஹைப்ரிட் நூற்றி அறுபது. தொட்டிலே வைக்கலாம்.
எவ்வளோ பெருசு வளரும் அது?
இது ஒரு எட்டு ஒரு நான் ஆறு அடி வரும், அஞ்சு அடி வரும்.
காய்க்கிறதே காய்க்க ஆரம்பிச்சு காய்க்க ஆரம்பிச்சு.
காய்க்கு ஏதோ காய்க்கு வந்துச்சு.
அறுபது ரூபா ஜோடி எடுத்தால் நூறுரூபா. அது வாடாமல்லி. ஆ வாடாமல்லி அது முப்பது ரூபா வரும். அது நாற்பது ரூபாண்ணே.
இல்லை நாற்பது ரூபாவா?
நாற்பது, மூணு எடுத்தால் நூறுரூபா.
மூணு அடுத்த நூறுரூவா. தாத்தா ரோஸ் செடியெல்லாம் எவ்வளோ தாத்தா வருது?
நூறுரூபா.
நூறுரூபாவா? எல்லாமே நூறுரூவா தானே இங்கே இருக்கிறதெல்லாம்?
அதை வாங்க போற.
மூணு வருஷம் இரநூறு. ஹோல்சேல்னாக்கா நிறைய எடுத்தா ஐம்பது ஐம்பது பீஸ் எடுத்தா அறுபது ரூபா போட்டாங்க. சாமந்தி ஐம்பது ரூபா சார். ஆமாம், எல்லாமே ஐம்பது தான்.
எல்லா கலருமே ஐம்பது தான் வருது.
கவர் நாற்பது, தொட்டி ஐம்பது.
வாழை மரம் நூறுரூவா சொன்னீங்கல்ல?
ஆ, இது நூறுரூபா.
நூறு. தென்னை மரம்
இது நூற்றி ஐம்பது ரூபா, அது முந்நூறுரூபா.
இது நூற்றம்பது, இது முந்நூறுவா. இது வாழை வந்து என்ன என்ன வாழை சார் இது? நம்ம மஞ்சள் வாழையா இல்லை செவ்வாழையா? வருது?
செம்பருத்தி அதே ரேட்டு தானே, நாற்பது ரூபா, மூணு எடுத்தா நூறுரூவா. அடுக்கு இருக்குது, சிங்கிள் இருக்குது, அதுலேயே கலர்ஸ் இருக்குது, ரெட்டு இருக்குது, மஞ்சள் இருக்குது, சந்தன கலரு, பிங்க்கு, அந்த மாதிரி எல்லாமே கலர் கலந்துருக்கும்.
ஆ ஓகே. உங்கள்கிட்ட மூலிகை செடியெல்லாம் இருக்கா?
மூலிகை செடி வந்து துளசி, கற்பூரவள்ளி, அப்புறம் நிறைய இருக்குது.
இருக்கு. ஹைட் எவ்வளோ வளரும்?
ஐட்டம் மரமாக தான் வரும், அதில் இருக்கும்.
மரமாக தான் வளரும். இது நெல்லிக்காவா?
இது நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்.
எவ்வளோ வருது?
இது நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது.
இது பெரிய நெல்லிக்காய்.
இது நெல்லிக்காவா?
ஆ, பெரிய நெல்லிக்காய் வருதுல்ல, அது இல்லை.
ஆமாம். இப்போ இதான் பெரிய நெல்லிக்காய், அப்படிதான் இருக்குமா?
நீங்கள் அந்த ஜூஸ் நெல்லிக்காய் சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். ஆ சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்டுக்கிறீங்களா இல்லையா? அந்த நெல்லிக்காய் மரம் ஒரு காய் எவ்வளோ பெருசு வரும்?
ஓ இதுதானா பெருசாக இருக்கும். எவ்வளோ அது?
இரநூத்தம்பது ரூபா.
நூற்றி இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா.
காஞ்சிபுரம். இது எவ்வளோ சார் வருது பிரியாணி எல்லாம்? செடி எவ்வளோ வருது?
அது
ஆ இரநூத்தம்பது. சரி சரி சரி. இது செடியா இல்லை மரமாக வருமா?
எல்லாம் ஒரு இதாக ஏழு செடி வரும், அப்படியே பரவாயில்ல.
எட்டு அடி வளரும். நூறுரூவா ஒரு பாக்கெட்? நூறுரூவா அது?
ஒரு பாக்கெட் அஞ்சு கிலோ பாக்கெட் நூறுரூவா.
ஓகே. ரெண்டு அடுத்த ஆஃபர் இருக்கா? அப்படி அதே ப்ரைஸ் தானே?
ரெண்டு எடுத்தாக்கா
எவ்வளோ தருவீங்க?
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு ரெண்டு எடுத்தா நூற்றம்பது ரூபா கொடுப்பீங்க.
இதெல்லாம் வந்து அங்கே வாங்குறது நான் ஐநூற்றம்பது ரூபா வாங்குறேன்.
ம்
இங்கே முந்நூ அறநூறுபா கொடுக்குறேன்.
நானூறு ரூபா. இது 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 என்ன சார் கொஞ்சம்?
இது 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 இரநூறுபா. இது இதோட பூ அது
என்ன செடி? செம்பருத்தியில் எவ்வளோ கொடுக்குறீங்க?
முப்பது ரூபா சார்.
முப்பது ரூபா.
இதெல்லாம் முப்பது ரூபா.
இதெல்லாம் ஒத்த அது டபுள் அடுத்த ஒத்த இது. இல்லை மூலிகை செடியெல்லாம் இருக்கா சார்?
ஆயிரம் சார்.
எங்கே இருக்கு?
தொட்டாசினிக்கு, கீழா நெல்லி, முடக்கத்தான், இப்போ இல்லை, எல்லாம் க்ளோஸ் சார்.
இருக்கு.
இருக்கு, வேணா வாங்கி கொடுப்போம்.
ஓகே, நீங்கள் கடை எங்கே வச்சிருக்கீங்க?
ஆ, கடை வந்து குரோமேட்டர் சரவணா பேக் சைடு.
இப்போ அங்கே எல்லாம் மூலிகை செடி எல்லாமே இருக்கா?
அங்கே இருக்க, இங்கே தான் வரணும் நீங்கள்.
இங்கே தான் வரணுமா? இப்போ காலி ஆயிடுச்சா இல்லை காலி ஆயிடுச்சு?
ஆமாம் ஆமாம், நெக்ஸ்ட் வீக் தான்.
ம் நூற்றி ஐம்பது ரூபா.
அது நூற்றம்பது ரூபா. இது ரெட்டில் வரும், இது இரநூத்தம்பது ரூபா.
அது மாதுளை.
மாதிரி எவ்வளோ சார்?
இரநூத்தம்பது.
பேர் என்ன? எவ்வளோக்கு வாங்கினீங்க? நாற்று நாற்பது ரூபா. நாற்றுனா ஒரு செடி நாற்பது ரூபாவா? அது?